ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி செய்ய போகிறது சிம்பிளாக சவ் சவ் சிறுபருப்பு போட்டு ஒரு கூட்டு. அதுக்கு வந்து சிறுபருப்பு நல்லா இது மாதிரி பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அது ஒரு இரநூறு கிராம் பருப்பு எடுத்து கழுவி எடுத்துக்கிறேன். அதில் நல்லா இந்த மாதிரி சைஸில் வெட்டின சவ் சவ் அதில் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி சின்னதாக வெட்டினது, ஒரு எட்டு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு முப்பது பூண்டு பல் தட்டி போட்டுக்கிறேன். அதிலே கொஞ்சம் பெருங்காயத்தூள், கல்லுப்பும் போட்டேன், சீரகம் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள் இதையும் போட்டு எல்லாம் ஒன்றா கலந்துடலாம். தேவையான அளவு தண்ணி. தண்ணி பார்த்திங்கன்னா பருப்புக்கு வரைக்கும் வச்சா போதும், காயிலிருந்தே தண்ணி வரும். அதனால் தண் நீங்கள் எப்படி தொட்டுக்க போகிறீங்களா, சாப்பாட்டில் போட்டு சாப்பிட போகிறீங்களான்றது அளவுக்கு நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி விட்டுக்கணும். நான் ஒரு மூணே மூணு விசில் தான் வைப்பேன் சிறு பருப்பு. ஏன்னா அதுவே வந்து கரெக்டாக இருக்கும். மலர்ந்து ரொம்ப குழஞ்சிட்டாலும் நல்லா இருக்காது பருப்பு. நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன், பச்சை மிளகா நான் எடுத்துருவேன், ரெண்டாக கீறி போடுவேன், காரம்லாம் இறங்கிடும். பச்சை மிளகாவெலாம் நான் எடுத்துருவேன். கூட்டு பொரியல் எல்லாத்துலேயுமே செஞ்ச உடனே எடுத்துருவேன். எனக்கு அது சின்ன வயசுலேருந்தே பசங்களுக்கு சாப்பாடு கட்டும்போது அந்த மாதிரி செஞ்சு பழகிடுச்சு. எப்போவுமே அந்த மாதிரி எடுத்துட்டோம்னா நமக்கு எடுத்து வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், சாப்பிடும்போது பசங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் தாளி போட்டுக்கலாம். நெய்யில் தாளிக்கலாம், நான் எண்ணெயில் தான் தாளிக்கிறேன். எண்ணெய் வச்சு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டு ஒரு சின்ன வெங்காயம் கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டு தாளிச்சிக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை இல்லை, அதனால் போடலை. கருவேப்பிலை இருந்ததுன்னா பச்சை கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சிக்கலாம். நல்லா லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதை கூட்டில் சேர்த்துக்கலாம். போட்டு அதையும் ஒரு கொதி விடலாம். உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இந்த டைமில் சீரகமும் தேங்காவும் அரைச்சி போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரியும் செய்யலாம். பச்சை மிளகா, சீரகம், தேங்காய் அரைச்சி போட்டும் செய்யலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கிறேன். ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடுறேன். அன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து ஒயிட் ரைஸு, இந்த கூட்டு, முட்டை, எண்ணெய் கத்திரிக்காய், அதுதான் அன்றைக்கி லன்ச் மெனு. சூப்பராக இருந்துச்சு இந்த கூட்டு. கொஞ்சம் நெய் விட்டு சுட சுட சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரசமும் இருந்தது வீட்டில், தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். டேஸ்டியான சிறுபருப்பு சவ் சவ் கூட்டு ரெடி. Thank you for watch.